வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 2 2A எக்ஸாமில் கேட்டிருந்த ஒவ்வொரு கொஷினாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய 20வது கேள்வி இது. ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் மேத்ஸ் நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தப்பு பண்ணக்கூடிய ஒரு கேள்வி இது. பாருங்கள், x cube minus 8y cube x square minus k square y ஸ்கொயரின் மீ பெரு பொது வகுத்தி எக்ஸ் ப்ளஸ் KY எனில் கேயின் மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஆக்சுவலாக அங்கே ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரை வச்சு தான் கொடுத்துருக்காங்க. 2 மைனஸ் 2 இது ரெண்டுத்தை வச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று 0 வச்சு கொடுத்தா நமக்கு எக்ஸ் ப்ளஸ் KY வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்ம 0 வச்சு கன்சிடர் பண்ண வேண்டாம். மீதி ரெண்டா ப்ளஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டா அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ இந்த இடத்துல கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே x cube minus 8y கியூப்னு இருக்குது. நம்ம ஏற்கனவே சுருக்குதல் டாப்பிக்கில் இதை பேஸ் பண்ணி நிறைய சொல்லியிருக்கோம். அதே மாதிரி LCM HCF டாப்பிக்கில் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். X cube minus 8y cube எப்படி எழுதலாம்? X cube minus 2y the whole கியூப்னு எழுதலாம். ஏன்னா a cube minus b cube அந்த ஃபார்முலா. அப்போ அந்த ஃபார்முலா படி என்ன கிடைக்கும்? ஏ மைனஸ் பி. அப்போ x minus 2y into a square plus ab plus b ஸ்கொயர்னு வரும். இந்த பாக்ஸ் நமக்கு வேண்டாம். ஏன்னா HCF தான் நம்ம கண்டுபிடிக்கிறோன்றதால காமனாக இது மட்டும்தான் வரும். இங்கே இருக்கிறது அடுத்த டேர்முக்கு வராது. அப்போ இதை பற்றி பிரச்சனை இல்லை, இதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே தான் நமக்கு கேவோட வேல்யூ வருது. கே ஸ்கொயர்னு இருக்கிறதால ப்ளஸ் 2 போட்டாலும் மைனஸ் 2 போட்டாலும், இப்போ பாருங்கள் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் கேவுக்கு நீங்கள் ப்ளஸ் 2 போட்டாலும் மைனஸ் 2 போட்டாலும் ஸ்கொயர் பண்ணும்போது அது என்ன ஆகிடும்? ப்ளஸ் 4 ஆகிடும். அப்போ எப்படி போட்டிங்கனாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா மைனஸ் 4y square தான் கிடைக்கும். அதாவது பாருங்கள், x square minus 4y square என்ன எழுதலாம்? 2y the whole ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போது இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்கன்னா a square minus b square formula, a plus b into a minus b மாற்றி எழுதிக்கலாமா? A minus b into a plus b. அப்போ x minus 2y into x plus 2y. So HCF சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிறது எது காமனாக இருக்குது அப்படின்னா எக்ஸ் மைனஸ் 2yன்னு இருக்குது. கரெக்டாக? அவங்க HCF என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் KYன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், எக்ஸுக்கு எக்ஸு, இங்கே ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்குன்னா மைனஸ் 2, இங்கே ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்குன்னா ப்ளஸ் கே. அப்போது கே ஈக்குவல் டு என்ன கிடைக்குது அப்படின்னா மைனஸ் 2ன்னு கிடைக்குது. நீங்கள் HCF கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இங்கே ப்ளஸ்ஸாக ஸ்கொயரில் இருக்கிறதால. சரிங்களா? ஆனால் லாஜிக்காக பார்க்குறப்ப கேவுக்கு மைனஸ் 2ன்னு போட்டோம் அப்படின்னா தான் அவங்க கொடுத்த இந்த HCF-ஓட அது கோஆர்டினேட் ஆகும். ஸோ கேவோட வேல்யூ இங்கே என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி -2. நிறைய பேர் இதுக்கு ப்ளஸ் 2ன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஆன்சர் இதுக்கு ப்ளஸ் 2 கிடையாது. இதோட சரியான விடை ஆப்ஷன் சி -2 அப்படிங்கிறது தான் சரி. சரிங்களா? உங்களில் எத்தனை பேர் இதே அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகி நான் ப்ளஸ் 2ன்னு போட்டேன் சார், இல்லை ப்ளஸ் 2ம் வரலாம் மைனஸ் 2ம் வரலான்ட்டு போட்டேன் சார் அப்படின்னு போட்டவங்க எவ்வளோ பேருன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் ஏன் 0 வராது அப்படிங்கிறதுக்கும் நான் காரணம் சொல்லிடுறேன் பாருங்கள்.
எக்ஸ் இங்கே பாருங்கள், அவங்க கேவோட வேல்யூ சொல்லியிருக்காங்க. கேவுக்கு நீங்கள் 0ன்னு போட்டிங்கன்னா இங்கே வெறுமனே எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். இங்கே x cube minus 8y கியூப்னு கிடைக்கும். ஸோ என்ன பண்ணாலும் இது ரெண்டுத்துக்கு நம்ம என்னவே கண்டுபிடிக்க முடியாதுன்னா HCFஏ கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறதால நமக்கு இங்கே HCF வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் பார்த்தோன்னே எது வராதுன்னு சொல்லிடலாம்னா 0 வராதுன்னு சொல்லிடலாம். சரிங்களாம்மா? Thank you.